ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம நிவின் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கோவமாக ஆகிட்டு வந்து, ஐயோ ஏன் காவேரி என்கிட்ட இந்த மாதிரி கேட்கக்கூடாத ஒரு வார்த்தையை கேட்ட, என்ன நீ வந்து இப்படி கேட்கலாமான்ட்டு ரொம்ப டென்ஷனாக இருந்து அவரோட மனசில் இருக்கிற கவலையை வந்து யார்கிட்டாவது ஷேர் பண்ணலான்ட்டு குமரன் அண்ணாவை பார்க்க போவார். என்னடா நான் உனக்கு அன்றைக்கி ஃபோன் பண்ணேன், ஏன்டா என் மேலே நீ ரொம்ப கோவப்பட்டனுமோ, என்ன நீ எனக்கு எப்போ ஃபோன் பண்ணனா? அன்றைக்கி பண்ணலடா, நான் 3000 ரூபாய் சம்பாரிச்சேன்னு உங்ககிட்ட சொல்லலான்ட்டு ஆசையாக வந்தேன், நீ ஃபோனை வேணான்னு சொல்லிட்டு. இல்லை நான் ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்தேன். நம்ம சரி என்னடா நிவினே என்னை சீக்கிரம் வர சொல்கிற, என்னடா உனக்கு பிரச்சனை போது, அப்படியெல்லாம் இல்லை, நான் என்னடா யமுனா ஏதாவது சொன்னாலா? டே யமுனா எதை பற்றி பேசினாலும் ரொம்ப கோவப்படுறாடா, அவள் முன்ன மாதிரியே இல்லைடா நிவினே, பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குடா நிவினே, என்னடா உன்கிட்ட எதுனா தொல்லை பண்ணாலான்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தான் நான் விசாரிச்சேன்ட்டு உடனே நிவின் வந்து அந்த இடத்துல வந்து யமுனாவை பற்றி அப்படியே மறைச்சிடுறாருங்க. ஒரு நல்லவங்களுக்கு அழகே அப்படி தாங்க, மற்றவங்களோட கவலையை வந்து யாருக்கிட்டையும் ஷேரே பண்ண மாட்டாங்க.